cinema வில் இவர் திரையில் வந்து நின்றாலே போதும், கதையில் விறுவிறுப்பும் எதிர்பார்ப்பும் அதிகரிக்கும். அப்படி மாபெரும் ஜாம்பவான்களில் ஒருவர். இவர் திரையில் என்ட்ரியாகி டைட் க்ளோஸ் ஷாட்டில் புருவத்தை உயர்த்தினாலே போதும், ரசிகர்களுக்கு பயம் வந்துவிடும். படத்தில் எதிர்பார்ப்பு அதிகரித்துவிடும். அந்த அளவிற்கு வில்லத்தனத்தில் வெளுத்து வாங்கிய நடிகர். குணச்சித்திர வேடங்களில் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ரசிகர்களை உருக வைத்த நடிகர். கதைகளில் சினிமாவில் MGR சிவாஜிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய நடிகர். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ என்ற பாடலுக்கு அவர் ஒட்டுமொத்த வில்லத்தனத்தையும் அடிபட்டு ஒரு சராசரி மனிதனாக, கால் ஊனமான இளைஞனாக அவர் பாடல் பாடியவாறு வரும் காட்சிகள் நடிப்பில் Sivajiganesan விட்ட சவால். தமிழ் சினிமாவின் பேரரசன் நடிகர் அசோகன் அவர்கள் 1931ஆம் ஆண்டு மே 20ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் பிறந்தார். அவருடைய இயற்பெயர் அந்தோணி. அவர் மேடை நாடகங்களில் ஆர்வம் காட்டினார். அவரது குழந்தை பருவத்தில் அடிக்கடி சொற்பொழிவு மற்றும் எழுத்து போட்டிகளில் பங்கேற்றார். திருச்சிராப்பள்ளி செயின்ட் ஜோசப் கல்லூரியில் BA பட்டப்படிப்பை முடித்தார். அந்தோணி என்ற பெயரில் தனது பட்டப்படிப்பை முடித்த பிறகு இயக்குனர் TR ரமணாவை சந்தித்தார். அவர் அவரை திரைப்படத்துறைக்கு அறிமுகப்படுத்தினார். ரமணாவின் வேண்டுகோளின் பேரில் அந்தோணி என்ற Asokan தனது பெயரை Asokan என்று மாற்றிக்கொண்டார். அதே பெயரை வாழ்நாள் முழுவதும் தக்க வைத்தும் கொண்டார். ஔவையார் என்ற படத்தில் சிறு வேடத்தில் அறிமுகமானவர் Asokan. பெண் குலத்தின் பொன் விளக்கு என்ற திரைப்படத்தில் அவர் சகோதரியாக கருதும் ஒரு பெண்ணின் அபிமானியாக அவருக்கு நேர்மறையான பாத்திரத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் 1959ஆம் ஆண்டு வெளியானது. 1961ஆம் ஆண்டில் கப்பலோட்டிய தமிழன் திரைப்படத்தின் மூலம் பொதுமக்களின் கவனத்தை பெற்றார். அங்கு அவர் கலெக்டர் ஆஷ் வேடத்தில் நடித்தார். இருந்தாலும் அவர் முன்னணி நடிகராக நடித்த படங்கள் மிதமான வெற்றியை பெற்றன. பெரும்பாலும் 1960கள் 70களில் செயலில் இருந்த அவர் முக்கியமான வில்லன் வேடங்களில் நடித்தார். அந்த காலத்தின் பல முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக குணச்சித்திர வேடங்களில் நடித்தார்.
வல்லவனுக்கு வல்லவன் என்ற திரைப்படத்தில் சிக்கிய தவிக்கும் உதவியற்ற பயணியாக அசோகனின் நடிப்பும், புராண கதையான கர்ணன் திரைப்படத்தில் வரலாற்று இந்திய கதாபாத்திரமான துரியோதனாகவும் நல்ல வரவேற்பை பெற்றன. 1960ஆம் ஆண்டில் பாக்தாத் திருடன் முதல் 1975ஆம் ஆண்டில் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் வரை MGR அவர்களுடன் முக்கிய வேடத்தில் நடித்த 59 படங்களில் மூத்த சகோதரர் அல்லது மாமனார் அல்லது முக்கிய வில்லனாக அல்லது தந்தையாக தொடர்ந்து துணை வேடங்களில் நடித்தார். இரவும் பகலும் திரைப்படத்தின் மூலம் இறந்தவனே சுமந்தவனும் இறந்துட்டான் என்ற பாடலுக்கு Asokan பாடகராகவும் பணியாற்றினார். இந்த திரைப்படம் நடிகர் Jaisankar கதாநாயகனாக அறிமுகமான முதல் திரைப்படமாகும். அவர் திரைப்பட தயாரிப்பாளரான ஏசி திரிலோக சந்தரை AVM ஸ்டுடியோவுக்கு அறிமுகப்படுத்தினார். இது திரைப்பட தயாரிப்பாளருக்கு முத்திரை பதிக்க உதவியது. Asokan, Jaisankar மற்றும் பிரபல கலைஞர்களின் குழுவுடன் அடிக்கடி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கலாச்சார நிகழ்ச்சிகளை நடத்தி வந்தனர். நடிகர் அசோகன் அவர்கள் மேரி ஞானம் என்ற பெண்ணை மணந்தார். இவர் திருமணம் செய்வதற்கு முன்பு அந்த பெண்ணின் பெயர் சரஸ்வதி. இவர்களுக்கு வின்சென்ட் Asokan உட்பட 2 மகன்கள் இருக்கிறார்கள். வின்சென்ட் Asokan நடிகராக பல திரைப்படங்களிலும் நடித்திருக்கின்றார். 1960 மற்றும் 1970களில் பெரும்பாலும் வில்லன் கதாபாத்திரங்களிலே நடித்திருந்தாலும் பல குணச்சித்திர வேடங்களிலும் நடித்திருக்கிறார். திரைப்படங்களில் இவரது குரலின் தோணியும் வசனங்களை இவர் உச்சரித்த பாணியும் இவருக்கு நல்ல பெயரை பெற்று தந்தன. Tamil cinema வில் தவிர்க்க முடியாத வில்லன் நம்பியாருக்கு அடுத்து வில்லத்தனத்தில் அதிக முத்திரை பதித்தவர். இவர் திரையில் வரும்போது கதையில் ட்விஸ்ட் ஏற்படும். Asokan ஒரு திரைப்படத்தில் வில்லனாக வருகிறார் என்றால் அரங்கமே அதிர்ந்து போய் நிற்கும். அந்த அளவுக்கு அதிரடி காட்டிய வில்லன். புருவத்தை உயர்த்தி கொண்டு அவர் பேசும் அந்த வில்லத்தனத்தின் வசனங்கள் எந்த நடிகனாலும் முடியாத ஒரு சாதனை. இவ்வாறு Tamil cinema வில் தவிர்க்க முடியாத வில்லனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் வலம் வந்தவர் நடிகர் அசோகன் அவர்கள்.
1982 நவம்பர் 19ஆம் தேதி அன்று தனது 52வது வயதில் மாரடைப்பால் காலமானார். 3 ஆண்டுகளின் பின்னர் இவரது மனைவி மேரி ஞானம் காலமானார். இவர்களின் 2 மகன்களில் அமல்ராஜ் காலமாகிவிட்டார். மற்றொருவர் வின்சென்ட் Asokan தென்னிந்திய திரைப்படங்களில் நடித்து வருகின்றார். நடிகர் அசோகன் அவர்கள் நடித்து வெற்றி பெற்ற திரைப்படங்களை காணலாம். 1953ஆம் ஆண்டு ஔவையார், 54ஆம் ஆண்டு எதிர்பாராதது, 1955ஆம் ஆண்டு ரம்பையின் காதல், 1957ஆம் ஆண்டு புதையல், 1958ஆம் ஆண்டு அன்பு எங்கே, மாய மனிதன், 1959ஆம் ஆண்டு அதிசய பெண், 1960ஆம் ஆண்டு படிக்காத மேதை, பார்த்திபன் கனவு, களத்தூர் கண்ணம்மா, பாவை விளக்கு, விஜயபுரி வீரன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1961ஆம் ஆண்டு கப்பலோட்டிய தமிழன், மணப்பந்தல், தாய் சொல்லை தட்டாதே போன்ற திரைப்படங்களை நடித்தார். 1962ஆம் ஆண்டு கண்ணாடி மாளிகை, குடும்பத் தலைவன், சாரதா, பாத காணிக்கை, இந்திரா என் செல்வம், பாசம், வீர திருமகன், தாயை காத்த தனையன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1963ஆம் ஆண்டு ஆனந்த ஜோதி, தர்மம் தலைகாக்கும், காஞ்சி தலைவன், கைதியின் காதலி, நானும் ஒரு பெண், ஏழாம் பங்காளன், நீதிக்கு பின் பாசம், கொடுத்து வைத்தவள், பணத்தோட்டம், பெரிய இடத்து பெண், இது சத்தியம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1964ஆம் ஆண்டு ஆண்டவன் கட்டளை, தெய்வத்தாய், முரடன் முத்து, பணக்கார குடும்பம், படகோட்டி, கர்ணன், வேட்டைக்காரன், தொழிலாளி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1965ஆம் ஆண்டில் இரவும் பகலும், கார்த்திகை தீபம், காட்டு ராணி, கன்னித்தாய், பணம் படைத்தவன், பூமாலை, வல்லவனுக்கு வல்லவன், தாயும் மகளும், தாளம்பூ போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1966ஆம் ஆண்டு சந்திரோதயம், இரு வல்லவர்கள், முகராசி, நான் ஆணையிட்டால், பறக்கும் பறவை, பெற்றால் தான் பிள்ளையா, ராமு, தனி பிறவி போன்ற திரைப்படங்களில் நடித்தார்.
1967ஆம் ஆண்டு அதே கண்கள், அரச கட்டளை, இரு மலர்கள், கந்தன் கருணை, கண்ணன் என் காதலன், பெண் என்றால் பெண், சபாஷ் தம்பி, தாய்க்கு தலைமகன், நான் விவசாயி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1968ஆம் ஆண்டு அன்று கண்ட முகம், கணவன், காதல் வாகனம், குழந்தைக்காக, ஒளி விளக்கு, ரகசிய போலீஸ் 115, புதிய பூமி, உயர்ந்த மனிதன், மூன்றெழுத்து, நீலகிரி எக்ஸ்பிரஸ், தேர் திருவிழா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1969ஆம் ஆண்டு அக்கா தங்கை, அடிமை பெண், காவல் தெய்வம், மனசாட்சி, நம் நாடு, என் அண்ணன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1970ஆம் ஆண்டு கண் மலர், தலைவன், தேடி வந்த மாப்பிள்ளை போன்ற படங்களில் நடித்தார். 71ஆம் ஆண்டு குமரி கோட்டம், ரிக்ஷாக்காரன், நீரும் நெருப்பும், ஒரு தாய் மக்கள், தெய்வம், நல்ல நேரம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 72ஆம் ஆண்டு ராமன் தேடிய சீதை, சங்கே முழங்கு, சக்தி லீலை ஆகிய திரைப்படங்களிலும், 1973ஆம் ஆண்டு கங்கா கௌரி, காயத்ரி, பாக்தாத் பேரழகி, கோமாதா என் குலமாதா, பட்டிக்காட்டு பொன்னையா, பொன் வண்டு, உலகம் சுற்றும் வாலிபன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1974ஆம் ஆண்டு டாக்டர் அம்மா, வைரம், தாய் தை பிறந்தால், நான் அவனில்லை, நேற்று இன்று நாளை போன்ற திரைப்படங்களிலும், 1975ஆம் ஆண்டு நினைத்ததை முடிப்பவன், பட்டிக்காட்டு ராஜா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1976ஆம் ஆண்டு தசாவதாரம், நீ ஒரு மகாராணி ஆகிய படங்களிலும், 1977ஆம் ஆண்டு ஆட்டுக்கார அலமேலு, பாலாபிஷேகம், நல்லதுக்கு காலமில்லை, காயத்ரி, முருகன் அடிமை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1978ஆம் ஆண்டில் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி, இவள் ஒரு சீதை, தாய் மீட்டும் சத்தியம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1979ஆம் ஆண்டு அலாவுதீனும் அற்புத விளக்கும் திரைப்படத்திலும் தர்ம யுத்தம் படத்திலும் நடித்தார். 1980ஆம் ஆண்டு பில்லா, முரட்டுக்காளை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1981ஆம் ஆண்டு உன்னை, ராம் லக்ஷ்மண், சவால், சங்கர்லால் போன்ற திரைப்படங்களிலும், 1982ஆம் ஆண்டு குரோதம், ஒரு வரி உருவாகிறது போன்ற திரைப்படங்களில் நடித்தார்.
இவ்வாறு பல திரைப்படங்களில் வில்லனாகவும் புகழ் பெற்றவர் மாபெரும் நடிகர் அசோகன் அவர்கள். மீண்டும் ஒரு சாதனையாளரின் வரலாறோடு சந்திப்போம்.